Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி அட்டை பாக்ஸு, ஃபுட் கண்டெய்னரு, fevicol காலி ஃபுட் fevicol பாட்டிலு, இதையெல்லாம் வந்து நம்ம வீட்டில் எப்படி உபயோகமாக மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற இந்த பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து கட்டர் யூஸ் பண்ணி நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வாட்டர் பாட்டிலை நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஜுவல்லரி ஆர்கனைசராக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வெளி சைடில் வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி டாலர்கள் இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ வேணாலும் நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கும்போது நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நீங்கள் இதில் எவ்வளோ பேங்கிள்ஸ் வேணாலும், கண்ணாடி பேங்கிள்ஸ் இருந்தால் கண்ணாடி பேங்கிள்ஸு, பிளாஸ்டிக் பேங்கிள்ஸு இதெல்லாம் கூட இதில் நம்ம இதில் அவுட்டரில் போட்டு விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி காலியான fevicol பாட்டில் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை கட்டர் யூஸ் பண்ணி நம்ம மேலே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இதில் பாருங்கள், உள்ள ஃபெவிகாலெல்லாம் கெட்டியாகி இந்த மாதிரி இருக்குது. இதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ஒரு உள்ளன் த்ரெட்டோ இல்லைன்னா சாட்டின் ரிப்பனோ இதில் வந்து சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபெவிகால் பாட்டில் யூஸ் பண்ணி சாட்டின் ரிப்பனை வந்து நான் சுற்றிட்டேன். கீழே வந்து கார்ட்போர்ட் சூட்டில் கிஃப்ட் பேப்பர் நம்ம வந்து சுற்றி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பேனா பென்சிலெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பென் பென்சில் ஸ்டாண்டாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு பூங்கொத்து ஒன்று வச்சுட்டோம்னா நம்ம வந்து ஸ்டடி டேபிள் மேலே வச்சிடலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே கூட இந்த மாதிரி அழகாக எடுத்து வச்சிடலாம். பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை என்ன பண்ணலான்னா சென்டரில் மட்டும் நம்ம கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடி பக்கத்தில் சேர்ந்த மாதிரி இன்னொரு லைன் போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த அட்டை பாக்ஸை பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். நம்ம மோஸ்ட்லி வந்து எல்லா வீட்டிலையுமே சாப்பிடும்போது மொபைல் ஃபோன் வந்து பார்த்துட்டே சாப்பிட்ற வழக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு வந்து ஸ்டாண்டு தேவைப்படும். அந்த இந்த மாதிரி நம்ம ஒரு அட்டை பாக்ஸில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து சார்ஜ் இல்லை, அதனால் நம்ம வந்து உங்களுக்கு போட்டு காமிக்க முடியல. பாருங்கள், நம்ம எப்படி வேணாலும் இதை வந்து திருப்பிக்கலாம். இது வந்து கீழே விழுகாது, நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு இதுக்காக வந்து நம்ம மொபைல் ஸ்டாண்டு வந்து வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. எங்கே வேணாலும் நீங்கள் ஹாலுக்கு போகும்போது ஹாலில் கூட இதை எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். செலவே இல்லாமல் நம்ம ஒரு மொபைல் ஸ்டாண்ட் வந்து அட்டை பாக்ஸில் பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து பின்னாடி பேக் சைடு வந்து நம்ம ஒரு டபுள் சைட் செலோ டேப் வந்து ஒட்ட வச்சுக்கலாம். இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று ஒட்ட வைக்கலாம். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும்.
இப்போ நம்ம இதை வந்து செவுத்துல வந்து மாட்டி வச்சிடலாம். இதை எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். முன்னாடி ஹாலில் இந்த பாக்ஸை மாட்டி வச்சுட்டேன்னா நம்ம குட்டீஸுக்குன்னு விளையாடுற கொடுக்குற சின்ன சின்ன டாய்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்து நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னா பார்க்குறக்கு நல்லா ஒரு சோ பீஸ் மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.